நான் தான் பணத்தை திருடினேங்க. ஆனால் பணத்தை நான் எனக்காக திருடலைங்க.
டேய், உனக்காக திருடலனா இப்ப வேற யாருக்காக திருடின?
அது
இந்த ஆளு கண்ணை காட்டுறத பார்த்தா அண்ணன் தான் பணத்தை திருட சொன்னார்னு மாட்டி விட்டுருவானோ?
டேய்
ம்
சக்தி
சொல்றா, வேற யார் சொல்லி அந்த பணத்தை எடுத்த? சொல்றாங்கறல, சொல்றாங்கிற சொன்ன. இப்ப சொல்ல போறியா இல்லையா? ஒண்ணு
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார், நான் சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன்.
சொல்லு.
நான் ஏன் அந்த பணத்தை திருடினேன்னா, என் மூத்த அண்ணன் ஒருத்தர் ரெட்டை கொலை வழக்கில் அரெஸ்ட் ஆகி ஜெயிலில் இருக்கார். அவரை வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருந்தது. அதுக்காக தான் சின்ன சின்ன திருட்டெல்லாம் பண்ணிட்டு இப்போ இவ்வளோ பெரிய தொகையை திருடுற மாதிரி ஆயிடுச்சுங்க
ஏண்டா ஏதோ சுதந்திர போராட்ட தியாகிய வெளியில எடுக்க போற மாதிரி பேசுற? ஒரு கொலைகாரனை வெளியே எடுக்கிறதுக்கு பணத்தை திருடி இருக்க, இதெல்லாம் ஒரு காரணமாடா?
சார்.
தப்பு பண்றவங்க எல்லாருமே ஒரு காரணம் சொல்லதானே செய்வாங்க. அந்த மாதிரிதான் இவனும் சொல்லிட்டு இருக்கான்.
இவன மாதிரி ஆளுங்க பொழப்புக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ நம்ம கிட்ட மாட்டினோடனே இந்த மாதிரி காரணத்தெல்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க.
ஏண்டா, உன் கூட பிறந்தவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு நல்ல வழியை அமைச்சு கொடுக்க வேண்டிய நீயே இவங்களையும் உன் கூட சேர்த்துக்கிட்டு இப்படி திருட்டு தொழில் செய்ய வச்சிருக்க. அறிவில்ல உனக்கு? ஏமா, இவன் தான் இப்படி புத்தி கெட்டு போய் பண்றானா? உங்களுக்காவது சரி எது தப்புதுன்னு தெரிய வேணாமா?
ஐயா, சின்ன வயசுல இருந்து ஒண்ணு மண்ணா இருந்ததால அவன் என்ன சொல்றானோ அதை செஞ்சே நான் பழகிட்டேன் ஐயா.
ச்சே, உங்களை மாதிரி ஆளுங்களை இப்படி பார்க்கவே சங்கடமா இருக்குமா? இவனோட கெட்ட புத்தியால எனக்கு எந்த நிலைமையில வந்து நிக்கிறீங்க தெரியுமா?
அங்கிள், நீங்க மனிதாபிமானம் பார்க்குற அளவுக்குலாம் இவங்க ஒன்றும் அவ்வளோ நல்லவங்கலாம் கிடையாது. இவங்க மோசமானவங்க. ஏய் ஹரிஷ், நீ ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டியா? இன்னும் வரல.
சொல்லிட்டேன்டா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க.
ம்.